ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி அத்தியாயம் 4. குரல் அனிதா காளிராஜ். கண்ணாமூச்சி ஆடலாம் என்பான் என் கண்களை துணிகொண்டு மூடிவிட்டு. என் தோழிகளுடன் களியாடச் செல்வான். இனிய கீதம் உனக்காக என்பான். அவனது புல்லாங்குழல் ஓசையில் நான் மயங்கி கண் மூடுகையில் என் பானையில் இருக்கும் பண்டங்களை திருடி சென்று விடுவான் கண்ணா என் மனங்கவர் கள்வனே. கௌதமனின் அறையை விட்டு வெளியே வந்த நித்யா செய்த முதல் காரியம் நான்கைந்து டம்ளர் தண்ணீரை பருகியதுதான். என்னவோ உலகத்தில் இருக்கும் பெண்கள் அனைவருக்கும் இவள்தான் ஒரே பிரதிநிதி என்பதைப் போல் அவனிடம் சண்டை போட்டுவிட்டு வந்துவிட்டாள். நிச்சயம் அவன் இந்த வேலைக்கு அவளை தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. ஆவது ஆகட்டும். வசந்தி அத்தை கூறுவது போல் இனி கடவுள் விட்ட வழி. இவனுக்கு என்ன அப்படி ஒரு வெறுப்பு? இன்னும் சில வருடங்களில் அவனது அலுவலகத்தில் வேலை பார்க்கும் அத்தனை பெண்களையும் தூக்கிவிட்டு ஆண்களை மட்டும் நியமித்து விடுவான் போலும். யாரோ ஒரு பெண் மனதில் காதலனை சுமந்து கொண்டு பெற்றோரின் மிரட்டலுக்கு பயந்து இவனை திருமணமும் செய்து கொண்டு விட்டு பின் காதலனை மறக்க முடியாமல் அவனுடன் ஓடிவிட்டாள். அதனால் என்ன இப்போது? தான் விரும்பும் ஒருவனுடன் வாழ நினைப்பது தவறா என்ன? மனதில் ஒருவனை சுமந்து கொண்டு கணவனுடன் ஒன்றவும் முடியாமல் காதலனை மறக்கவும் முடியாமல் தவித்து கொண்டு திரிவதற்கு விருப்பப்படி வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் என்று சென்றுவிட்டாள் பாவம். அதனால் என்ன இவனுக்கு? அந்த பெண் சுயநலமாக நடந்து கொண்டது தவறுதான். யார் இல்லை என்றது? அதற்காக அந்த ஒரு சம்பவத்திற்காக ஒட்டுமொத்த பெண் இனத்தையே வெறுப்பதா? தேவையில்லாமல் அவனது வாழ்க்கையை வேறு கெடுத்து கொண்டு திரிகிறான் முட்டாள். அமெரிக்காவில் பிறந்து அந்த கலாச்சாரத்தை பார்த்து வளர்ந்த நித்யாவிற்கு அந்த பெண் செய்தது பெரிய தவறாகவே தெரியவில்லை. பின்னே அவளும் தான் பார்த்திருக்கிறாளே, 4 முறை 4 கணவர்களை விவாகரத்து செய்து இப்போது 5வது கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவளது ஆசிரியை. ஜோன்ஸை காதலித்து கொண்டிருக்கையிலேயே சன்னியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்த அவளது வகுப்பு தோழி லில்லி பெத். இப்படி கலாச்சாரத்திற்கும் திருமண பந்தத்திற்கும் முக்கியம் அளிக்காத மனிதர்கள் பலரை பார்த்து விட்டவளுக்கு கௌதம் முட்டாளாக தெரிந்ததில் ஆச்சரியமில்லை. எது எப்படியோ அவனது கோபத்தை தூண்டி ரோசத்தை கிளறி ரணகலப்படுத்திவிட்டு வந்தாயிற்று. நிச்சயம் வேலை கிடைக்கும் என்று நம்ப முடியாது. அத்தைதான் வருத்தப்பட போகிறார்கள் பாவம். ஆனால் நிச்சயம் அவனை எப்படியேனும் அணுகி அவனது இந்த முட்டாள்தனமான எண்ணங்களை போக்கி ஆக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டவள் ஆட்டோவிலேயே வீட்டிற்கு வந்தடைந்தாள்.
வாசலிலேயே அவளை எதிர்பார்த்து காத்திருந்த வசந்தி அவளைக் கண்டதும் வேகமாக எழுந்து வந்து அவள் கையைப் பற்றி உள்ளே அழைத்து சென்றார். என்னம்மா, என்ன நடந்தது என்று ஆர்வமாக விசாரித்தவரிடம், அத்தை, உங்கள் மகனை பற்றி நன்றாக அறிந்து வைத்திருந்தும் எதற்காக உங்களுக்கு இந்த ஆர்வம்? நாம் நினைத்தது போலத்தான் அவர் பெண்களை வேலைக்கு சேர்ப்பதாக இல்லையாம். அதனால் வெளியே செல் என என்னை விரட்டி அடித்து விட்டார் என்றவளிடம் ஓ என கூறிய வசந்தியின் முகத்தில் அப்பட்டமான ஏமாற்றம் தெரிந்தது. அத்தை, ஏன் சோர்வடைகிறீர்கள்? இந்த வாய்ப்பில்லாமல் போனால் என்ன? உங்கள் மகனுடன் என்னால் பழக முடியாதா? பொறுமையாக இருங்கள் அத்தை, ஏதேனும் ஒரு வழி பிறக்கும். இப்போது எனக்கு சாப்பாடு போடுகிறீர்களா? பசிக்கிறது என்று கூற, சாரிமா, வா சாப்பிடலாம் என்று அழைத்து சென்று பரிமாறினார் வசந்தி. உண்டு முடித்ததும் அங்கே நடந்த அத்தனையையும் தெரிவித்தாள். உங்கள் மகனுடன் சண்டை போட்டுவிட்டுத்தான் வந்தேன் அத்தை. பின்ன என்ன அவருக்கு அப்படி ஒரு பிடிவாதம்? விட்டால் பெண் தோற்றத்தையே நான் வெறுக்கிறேன் என கூறி உங்களை சேலைக்கு பதில் பேண்ட் அணிந்து கொள்ள சொல்வார் போலும் என்று நொடித்து கொண்டவளிடம் கிளுக்கென்று சிரித்தார் வசந்தி. ம், that's good. இப்படி சிரித்த முகத்துடனே இருங்கள் அத்தை. உங்கள் மகனை மாற்றி விடலாம் என்று ஆறுதல் கூறினாள். நித்யா அந்த அறையை விட்டு வெளியேறியதும் அடுத்தடுத்த ஆட்களை இன்டர்வியூ செய்து முடித்தான் கௌதம். வருகை தந்திருந்த 15 பேரிலிருந்து 4 பேரை தேர்ந்தெடுத்து முடித்தவன் பின் கழுத்தை அழுந்த தேய்த்து கைகளை நீட்டி சோம்பல் முறித்தான். இருக்கையை விட்டு எழ எத்தனித்த வேளை GM Alagarsamy உள்ளே நுழைந்தார். வாருங்கள் அங்கிள் என்று அவரை வரவேற்றவன், இன்றைய தேர்வின் முடிவுகள் என்று அவரிடம் ஒரு காகிதத்தை நீட்டினான். அதில் இருந்த பெயர் பட்டியலை கண்டவர், வந்து அந்த பெண் என்று இழுத்தார் அவர். அதுவரை இருந்த மனநிலை மாறி முகம் இறுக அவரை முறைத்தவன், ஆண்களை மட்டுமே இந்த வேலைக்கு தேர்வு செய்யலாம் என்று நான் கூறியதை மறந்து விட்டீர்களா அங்கிள்? எதற்காக அந்த பெண்ணை நேர்முக தேர்வு வரை வரவழைத்தீர்கள்? ஆரம்பத்திலேயே நிராகரித்திருக்கலாமே. என் அனுமதி இல்லாமல் அவளுக்கு நீங்கள் அழைப்பு கடிதம் அனுப்பியதே தவறு அங்கிள் என்று பொரியத் துவங்க தயங்கியபடி அவனை ஏறிட்டவர், அது வந்து தம்பி, அந்த பெண்ணின் பயோடேட்டாவை பார்த்ததும் அவள் இந்த வேலைக்கு பொருத்தமானவளாக இருப்பாள் என்று தோன்றியது எனக்கு. அதனால்தான் நேர்முக தேர்வுக்கு உங்களது அனுமதியில்லாமல் வரவழைத்து விட்டேன். மன்னித்து விடுங்கள். ஆனால் அந்த பெண் திறமை மிகுந்தவளாகத்தான் தெரிகிறது. எதற்காக நீங்கள் தேர்வு செய்யவில்லை தம்பி என்று விசாரித்தார். அங்கிள், எதுவுமே அறியாதவர் போன்று விசாரிக்கிறீர்களே, எனக்கு பெண்களை நியமிப்பதில் விருப்பமில்லை என்று எரிச்சலுடன் தெரிவித்தான். இவ்வளவு பெரிய நிறுவனத்தை திறம்பட நிர்வகித்து வரும் நீங்கள் இப்படி பேசுவது எனக்கு சரியாக படவில்லை தம்பி.
திறமை எங்கிருந்தாலும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் ஆண் என்ன பெண் என்ன? நீண்ட வருடங்களாக நமது கம்பெனியின் வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்கள் ஏராளம் தம்பி. அவர்களையெல்லாம் அவமதிப்பது போல் இருக்கிறது நீங்கள் கூறுவது. நன்றாக யோசித்து முடிவு செய்யுங்கள். எனக்கென்னவோ நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கும் நால்வரது திறமையை அவள் ஒருவளே கொண்டிருப்பாள் என்று தோன்றுகிறது. நான் அவளுடைய பெயரையும் இதில் இணைக்கிறேன் தம்பி. இதற்கு மேலும் அவள் வேண்டாம் என்று உங்களுக்கு தோன்றினால் நீங்கள் அவளது ஆஃபர் லெட்டரில் கையொப்பமிட வேண்டாம் என்றவர் திரும்பி நடந்து சென்றார். அங்கிள் நில்லுங்கள் என்று அவரை நிறுத்தியவன் விறுவிறுவென 5 லெட்டர்களில் கையெழுத்திட்டு அவரிடம் நீட்டிவிட்டு அலுவலகத்தை விட்டு புறப்பட்டான். வியப்பும் மகிழ்ச்சியுமாய் அவன் கையெழுத்திடுவதை பார்வையிட்டவர் அவன் வெளியே செல்வதைக் கண்டு புருவம் சுருக்கினார். மணி இரவு 9. இந்த நேரத்தில் அவன் எங்கே செல்வான் என்பது அவர் அறிந்த ஒன்றே. தம்பி என்று அழைத்து அவனை நிறுத்தியவர், இந்த கருமாந்திர பழக்கத்தை விட்டு தொலைக்க கூடாதா? உங்களையும் வருத்திக் கொண்டு மற்றவரையும் வருத்துகிறீர்களே. அம்மா மிகவும் கவலைப்படுகிறார்கள். வீட்டுக்குச் செல்லலாம் தம்பி. நானும் உடன் வருகிறேன் என்று கூற அவருக்கு பதிலளிக்காமல் நின்றுவிட்டவன் பின் திரும்பி, இப்போது இருக்கும் ஒரே நிம்மதியை இழக்க சொல்கிறீர்களா என கேட்டுவிட்டு விறுவிறுவென வெளியேறிவிட்டான். என்ன நிம்மதியோ? நன்றாக படித்து திறமையாக வேலை செய்பவன் அநியாயமாக குடித்து குடித்தே வீணாகிறான். எல்லாம் அந்த ராட்சசியை சொல்ல வேண்டும். சண்டாளி என்று திட்டியபடி கடிதங்களை ஸ்கேன் செய்து தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைத்தார். அன்று இரவு உறக்கம் வராமல் புத்தகத்தை புரட்டிக் கொண்டிருந்தவள் கார் சத்தத்தை கேட்டு வெளியே வந்து எட்டிப் பார்த்தாள். காரை திறந்து கொண்டு தள்ளாடியபடி இறங்கிய கௌதமனை காரோட்டி தன் தோளில் தாங்கியபடி நடத்திச் செல்வதைக் கண்டாள். இந்த பழக்கம் வேறு இருக்கிறதா இவனுக்கு? ஏன் இப்படி வருத்திக் கொள்கிறான் என்ற யோசனையுடன் படுக்கையில் தலை சாய்த்த நித்யா அவனை எண்ணியபடியே உறங்கியும் போனாள். மறுநாள் காலை காப்பி கோப்பையுடன் தன் மடிக்கணினியில் தனது மெயிலை திறந்து பார்த்தவளின் கண்கள் வியப்பில் ஆழ்ந்துவிட்டன. வசந்தி வேலன் நிறுவனத்திலிருந்து கௌதமின் கையொப்பமிடப்பட்டு அவளுக்கு வந்திருந்த ஆஃபர் லெட்டரை கண்டு திகைத்து விட்டாள். சுடிதார் சேலைக்கு என் அலுவலகத்தில் வேலையில்லை, வெளியே செல் என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக அனுப்பி வைத்தவன் எப்படி அவளை தேர்வு செய்தான்? குழப்பமும் சிந்தனையுமாய் அமர்ந்து விட்டவளை நித்யாமா என்று உலுக்கினார் வசந்தி. நாம் எதிர்பார்க்காத ஒன்று நடந்துவிட்டது பார்த்தாயா? என்னால் நம்பவே முடியவில்லை அம்மா. அவன் எப்படி உனக்கு வேலை தர சம்மதித்தான் என்று. அழகர்சாமி சார்தான் பிரம்ம பிரயத்தனப்பட்டிருக்க வேண்டும்.
எது எப்படியோ நமக்கு முதல் வெற்றி கிடைத்துவிட்டது என்று குதூகலித்தார் அவர். மறுநாள் வேலைக்கு செல்ல தயாராகி வெளியே வந்தவள் மரூன் நிற சட்டை அணிந்து தனது வழக்கமான வேக நடையுடன் வந்து காரில் ஏறியவனைக் கண்டு ம் சார் கொஞ்சம் ஸ்மார்ட் தான் என்று புன்னகைத்துக் கொண்டாள். தோற்றத்துக்கு அக்கறையே அளிக்க மாட்டான் போலும், ஆனாலும் அழகன்தான். அத்தை அளித்த காலை உணவை முடித்துக் கொண்டு அலுவலகத்தை அடைந்தாள். ஆஃபர் லெட்டரை காண்பித்துவிட்டு அவர்கள் கூறிய அறையில் அமர்ந்தவளை தேடி வந்து வரவேற்றார் Alagarsamy. Welcome to Vasanthi Velan இண்டஸ்ட்ரீஸ்மா. நான் GM Alagarsamy. உன் அத்தை கூறியிருப்பார்களே என்று கைகுலுக்கி வரவேற்றார். Hello uncle, thanks uncle. வரவேற்க நீங்கள் ஒருவரேனும் இருக்கிறீர்களே. உங்கள் MD எப்போதும் தந்தூரி அடுப்பைப் போல் சூடாகவே இருக்கிறார் என்று அவள் சிலிர்த்து கொள்ள தானும் முறுவலித்தார் அழகர்சாமி. அவருடன் பேசிக்கொண்டே வெளியே வந்தவள் கௌதம் அலுவலகத்திற்குள் நுழைவதைக் கண்டு நடையை நிறுத்தி நின்றாள். வாசலில் நின்றிருந்த காவலாளி எழுந்து நின்று குட் மார்னிங் சார் என்று கூற, என்ன நம்பி சார், குட் மார்னிங் டல்லாக இருக்கிறதே, காலை சாப்பாடு சாப்பிடவில்லையா என்றவன் அவரது கையை பற்றி நெற்றியில் விறைப்பாக வைத்து குட் மார்னிங் சார் என்று அடிக்குரலில் மிலிட்ரி மேனை போல் குரல் கொடுக்க நம்பி நன்றாக முறுவலித்தார். அவர் சிரிப்பதைக் கண்டு தானும் முறுவலித்தவன் இது கொஞ்சம் சுறுசுறுப்பான குட் மார்னிங் நம்பி என்று மீண்டும் புன்னகையை சிந்தினான். அவன் புன்னகைப்பதை திறந்த வாயுடன் திகைத்து நோக்கிக் கொண்டிருந்தவளை நித்யா என்று உலுக்கினார் அழகர்சாமி. அங்கிள், இவர் அவரேதானா? கௌதம் பிரபாகரனா? சிரிக்கிறாரே அங்கிள், எப்படி என்று திகைப்பு மாறாமல் கூற, இது என்னம்மா கேள்வி, வாயால் தான் சிரிக்கிறார், பார்த்தால் தெரியவில்லை என்று அடிக்குரலில் கூறியவர் அவனை நோக்கி வரவேற்பான முறுவலை செலுத்தினார். புன்னகை மாறாத முகத்துடன் இவளிருவர்களையும் நோக்கியவனது புன்னகை நித்யாவை கண்டதும் உதட்டிலேயே உறைந்தது. அழகர்சாமியிடம் குட் மார்னிங் அங்கிள் என்றவன் அவளிடம் பார்வையை கூட செலுத்தாமல் உள்ளே செல்ல நித்யாவின் புன்னகை நிறைந்த குட் மார்னிங் சார் காற்றிலேயே கரைந்து போனது. கோபமாக அழகர்சாமியிடம் திரும்பியவன் என்ன சார் இது என கேட்க, விட்டு பிடிக்கலாம் அம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு என்று கூற, எதை விட்டு எதை பிடிப்பது அங்கிள், இதெல்லாம் பழைய டெக்னிக் என்றவள் விறுவிறுவென அவனை பின்தொடர்ந்து சென்றாள். அவனது அறைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனைத் தொடர்ந்து may I come in sir என்று சற்று உரக்கவே குரல் கொடுத்தாள். அவள்தான் என்பதை கண்டுகொண்ட கௌதமனோ எரிச்சலுடன் ஒரு மூச்சை வெளியிட்டான். கமின் என்று அவன் குரல் கொடுத்ததும் உள்ளே நுழைந்தவளை என்ன என்பது போல் ஏறிட்டான். ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவர்களது கம்பெனி முதலாளிக்கு காலையில் குட் மார்னிங் சொல்வது தவறா சார்? எதற்காக அப்படி உதாசீனப்படுத்திவிட்டு சென்றீர்கள்? நம்பி அங்கிளிடம் அழகர்சாமி அங்கிளிடம் இயல்பாகத்தானே குட் மார்னிங் என்றீர்கள். என்னிடமும் அதுபோல கூறிவிட்டு சென்றிருக்க வேண்டியதுதானே? வேலை பார்ப்பவர்களில் ஆண் என்ன பெண் என்ன சார்? அனைவருமே இந்த கம்பெனிக்காக உழைப்பவர்கள்தானே? வேண்டுமானால் உங்கள் திருப்திக்கு ஒன்று செய்யுங்கள். இங்கே வேலை பார்க்கும் அத்தனை பெண்களையும் இனி பேண்ட் சட்டை அணிந்து வர சொல்லிவிடுங்கள். செய்கிறீர்களா என்று வினவ, அவள் மூச்சு விடாமல் பேசுவதைக் கண்டு வழக்கம் போல் எரிச்சல் கொண்டவன் கதிர் என்று சத்தமிட்டான். வேகமாக எஸ் சார் என்று உள்ளே நுழைந்தவனிடம் மேடம் இந்த கம்பெனிக்கு புதிது, அவர்களை ட்ரெய்னிங் ரூமிற்கு அழைத்து செல் கதிர் என்று முடித்துவிட்டு கணினியின் மீது பார்வையை திருப்ப, இவ்வளவு சொல்லியும் மசிகிறானா பார், சரியான பாறாங்கல் என்று எண்ணியவள் அந்த கதிரிடம் திரும்பி என்னுடைய ட்ரெய்னிங்கை பற்றி சாரிடம் கொஞ்சம் டிஸ்கஸ் செய்ய வேண்டியிருக்கிறது கதிர், அதை முடித்துவிட்டு வந்து விடுகிறேன், 5 நிமிடம் கொடுங்கள் என்று கூற அவனும் சரி மேடம் என்று தலையசைத்து விட்டு வெளியே சென்றான். அவன் சென்றதும் தன்னை நோக்கி உஷ்ண பார்வையை செலுத்தியவளிடம் நீ என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? என்ன வேண்டும் உனக்கு? ட்ரெய்னிங்கை பற்றியோ உனது வேலை சம்பந்தமான சந்தேகங்களை பற்றியோ நீ கேட்க வேண்டுமானால் நீ அணுக வேண்டியது அழகர்சாமி அங்கிளை, என்னை அல்ல. அதனால் இப்போது வெளியே செல் என்றவன் காலங்காத்தாலேயே தலைவலியை கொடுக்கிறாள், இதற்குத்தான் வேண்டாம் வேண்டாம் என்று அடித்து கொண்டேன் என்று முணுமுணுத்தான். எதுவாயிருந்தாலும் சத்தமாக பேசுங்கள் சார். இது என்ன முணுமுணுக்கிறீர்கள்? உங்களிடம் என்ன பெரிதாக கேட்டுவிட்டேன்? அனைவருக்கும் சிரிப்புடன் குட்மார்னிங் சொன்னீர்களே, என்னை ஏன் உதாசீனப்படுத்திவிட்டு சென்றீர்கள் என்றுதானே கேட்கிறேன். சாதாரண ஆஃபீஸ் ஸ்டாஃபின் நான், என்னிடம் என்ன சார் உங்களுக்கு கோபம் என்று கூற தலையை அழுந்த கோதி அவளை முறைத்து பார்த்தவன், நீ எல்லாம் நிர்வாகம் படித்து இந்த வேலைக்கு வந்ததுக்கு பதில் மவுண்ட் ரோட்டில் கூவி கூவி பொம்மை விற்கும் வேலைக்கு சென்றிருக்கலாம், வருமானமேனும் பெருகியிருக்கும் என்றவன் குட் மார்னிங் போதுமா என்று கூறினான். எப்படி போதும், எப்படி போதும் சார்? டல்லாக குட் மார்னிங் சொன்ன நம்பி அங்கிளை சுறுசுறுப்பாக சொல்ல வேண்டுமென்று வற்புறுத்தினீர்களே, எனக்கு மட்டும் இவ்வளவு கோபமாக சொல்கிறீர்கள் என்று அவள் நொடித்து கொள்ள பெருமூச்சை வெளியிட்டு கோபத்தை அடக்கியவன் குட் மார்னிங் என கூறி ஈ என இளித்து வைத்தான். ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை என்றவள் தொடர்ந்து என்னை வேலைக்கு சேர்க்க மாட்டேன் என்று முகத்தில் அடித்தாற்போல் கூறினாலும் பின் யோசித்து என் திறமைக்கு மதிப்பளித்து என்னை தேர்வு செய்ததற்கு மிகவும் நன்றி சார் என கூறியவள், திறமையாம் திறமை என்று அவன் முணுமுணுத்து கதிரை அழைப்பதற்கு க என்று ஆரம்பிப்பதற்குள் கதிர் என்று குரல் கொடுத்தவள் அவன் உள்ளே வந்ததும் செல்லலாம் கதிர் என்றவள் கௌதமின் புறம் திரும்பி நன்றி sir, have a nice day என்று கூறிவிட்டு சென்றாள். இது என்ன தலைவலி, விடாமல் உயிரை வாங்குகிறாள். எல்லாம் இந்த அங்கிளை சொல்ல வேண்டும். நல்லவளோ கெட்டவளோ, திறமையானவளோ மக்கோ, பெண் என்றால் 10 அடி தள்ளிதான் நிற்க வேண்டும். இருக்கட்டும், இவளை வெளியே துரத்த வாய்ப்பில்லாமலா போய்விடும் என்று நினைத்து கொண்டவன் வேலையில் மூழ்கினான். அங்கே பயிற்சியறையில் கடந்த 10 ஆண்டுகளாக கம்பெனியில் ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சியை பற்றியும் கௌதமின் தொழில் பற்றை பற்றியும் கம்பெனியின் எதிர்கால திட்டங்களை பற்றியும் விவரிக்க பிரில்லியன்ட் என்று நினைத்தாள். என்னதான் அவனுக்கு பெண்களின் மீது இழிவான எண்ணம் வைத்திருப்பது கோபத்தை தந்தாலும் அவனது மறுபக்கம் அவளை வெகுவாக ஈர்த்தது. அனைத்திலும் கச்சிதமாக இருக்கிறானே. இப்படிப்பட்டவனை எப்படி மாற்றிவிட்டது ஒரு திருமணம்? அந்த சண்டாளி சென்றதை வைத்து ஒட்டுமொத்த பெண்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என முடிவு செய்து கொண்டு முட்டாள்தனமாக திரிகிறானே. இவனை எப்படித்தான் மாற்றுவது? மதிய இடைவெளியில் அழகர்சாமியுடனே சாப்பாட்டை தொடர்ந்தவள், கௌதமின் வளர்ச்சி அபாரமாக இருக்கிறது அங்கிள். எல்லா விஷயத்திலும் அவனது பார்வை மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. பெர்ஃபெக்ட் என்று சொல்லும் அளவிற்கு இருக்கிறான். ஆனால் ஆனால் ஏன் அங்கிள் பெண்கள் மீது அவனே ஒரு அனுமானத்தை ஏற்படுத்தி கொண்டு நிம்மதி இழந்து தவித்து குடிப்பழக்கத்தை வேறு பழகி ஏன் இப்படி அங்கிள்? அவனை மாற்றவே முடியாதா என்று வருத்தத்துடன் வினவினாள். விதி யாரை விட்டது அம்மா? அவரை மாற்ற நானும் முதலாளியம்மாவும் எவ்வளவோ முயற்சித்து விட்டோம். அவர் மாற்றிக் கொள்வதாக இல்லை. அவர் பட்ட துன்பம் அப்படியம்மா. அவர் தொழிலில் முன்னேறி வந்து கொண்டிருந்த சமயம் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று அவருக்கு பெருத்த அவமானத்தை தேடி தந்து விட்டது. அதில் ஒடிந்து போனவர் இன்னும் மீளவே இல்லை என்று அவருக்கு நல்வழி பிறக்குமோ தெரியவில்லை என்று அவரும் தனது வருத்தத்தை தெரிவித்தார். நித்யாவினால் அவன் பட்ட அவமானங்களை நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. தொழில் ரீதியாகவும் உறவுகளின் மத்தியிலும் அது எப்பேற்பட்ட களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனது நலனை நாடும் அழகர்சாமியை போன்ற சிலர் அந்த சம்பவத்தை எண்ணி வருத்தம் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவனது எதிரிகளுக்கு இந்த சம்பவம் எக்களிப்பாகத்தானே இருக்கும். எத்தனை பேர் எப்பேற்பட்ட வார்த்தைகளை உபயோகித்தார்களோ? அதனால்தான் இப்படி துவண்டு போயிருக்கிறான் போலும். அவனை எண்ணியபடியே உண்டு முடித்தவள் கௌதம் சாப்பிடுவதற்காக வெளியே செல்வதைக் கண்டாள். அங்கிள், என்ன இது? அத்தையின் பிரமாதமான சமையலை விடுத்து இவர் ஏன் வெளியே சென்று உண்கிறார் என்று விசாரித்தாள். அன்னையை போதுமென்ற அளவிற்கு துன்புறுத்தி விட்டானாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தேவைகளுக்கு எல்லாம் அவரை வருத்தப்பட விட மாட்டானாம். பிள்ளைகளுக்கு சாப்பாடு அளிக்க பெற்றவளுக்கு கசக்கவா செய்யும்? அவன் அனைத்தையும் தவிர்த்து விட்டான். காலை ஒருவேளைதான் அவன் வீட்டில் உண்பது. மதியம் வெளியே சென்று விடுவான். இரவு பாரில் கழிப்பான் என்று விரக்தியாக முடித்தார். அனைவரையும் கஷ்டப்படுத்துகிறானே. நிச்சயம் இவனை எப்படியேனும் மாற்றியாக வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டாள். அடுத்த ஒரு மாதம் முழுமைக்கும் ட்ரெய்னிங் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்ததால் கௌதமனை அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு அவளுக்கு ஏற்படவில்லை. ஆனாலும் காலை குட்மார்னிங்கை மட்டும் அவன் எங்கிருந்தாலும் தேடி பிடித்து சொல்லிவிட்டுத்தான் தன் இருக்கைக்கு வருவாள். எரிச்சலும் கோபமுமாயிருந்தாலும் வேறு வழியின்றி தலையசைத்து அவளது குட்மார்னிங்கை ஏற்றுக்கொள்வான் அவன். அலுவலக வழியும் சென்னை டிராஃபிக்கும் பழகிப்போனதால் வசந்தி அத்தையுடன் சென்று ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொண்டாள். அத்தைக்கு அதிக தொந்தரவு அளிக்காமல் காஃபி போடுவது, சிறு சிறு சமையல் செய்வது என சமையலறையையும் பழக்கப்படுத்தி கொண்டாள்.
கௌதமனை விடாமல் கண்காணிப்பதையும் அவனது பல செயல்களைக் கண்டு திகைப்பும் மகிழ்ச்சியுமாய் அவனைத் தொடர்ந்து கொண்டு தான் இருந்தாள். ரசிக்கும்படியான செய்கைகள் அவனிடம் பல இருந்தன. காலை வேளைகளில் அருகில் இருக்கும் மைதானத்தில் அவன் ஜாக்கிங் செய்து முடித்து காலை வெயில் முகத்தில் பட வியர்வை வழிய மூச்சு வாங்க அவன் அமர்கையில் கலைந்த அவனது கேசமும் அழுத்தமான விழிகளும் கவிதையாகத்தான் தெரிந்தது. வாட்சை சரி செய்தபடியோ அல்லது சட்டை பட்டனை கையில் இட்டபடியோ அவன் படி இறங்குவதைக் காண நன்றாகத்தான் இருந்தது அவளுக்கு. அது மட்டுமல்லாது அவனை விட எளியோரை காண்கையில் அவனது கண்களில் காணப்படும் பரிவோடு கூடிய அன்பு, அதைத் தொடர்ந்து வெளிப்படும் சிரிப்பு. ஒரு நிமிடம் அவனது மற்றொரு பக்கத்தை மறந்து அந்த சிரிப்பில் லயித்துப் போய்விடுவாள். விடுமுறை நாளான அன்று கணினியும் டிவியும் போரடித்து போக அருகில் இருக்கும் கோவிலுக்கேனும் சென்று வரலாம் என்று எண்ணி அத்தையிடம் சொல்லிக்கொண்டு செல்லலாம் என்று அவர்களது வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள். கௌதமன் காரை காணவில்லையே, அப்படியானால் அவன் இல்லை போலும், தைரியமாக செல்லலாம் என்று நினைத்து வாசலில் நிற்கும் காவலாளிக்கு சல்யூட் அடித்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். பாதி தூரம் நடந்தவள் கௌதமின் பேச்சு சத்தம் கேட்டு உறைந்து போய் அங்கே இருந்த மரத்தின் பின்னே வேகமாக மறைந்து கொண்டாள். பார்த்து விட்டானோ? இல்லை இல்லை, வாய்ப்பில்லை. ஆனால் அவனது குரல் மட்டும் தானே கேட்கிறது என்றபடி சுற்றி சுற்றி பார்த்தாள். இந்த கன்னத்தில் மட்டும் தானே கொடுத்தாய் குட்டி, இதெல்லாம் போங்காட்டம். அங்கிள் உனக்கு இன்று 2 கேட்பரிஸ் தந்தேனே, அப்படியானால் 2 முத்தம் தானே தர வேண்டும். ப்ளீஸ் ப்ளீஸ்டா குட்டி, இந்த கன்னத்திலும் என்று அவனது குரலை கேட்டு திகைத்து நின்று விட்டாள். கௌதம், கௌதமா பேசுவது? முரட்டுத்தனமான அவனது குரலுக்கு இவ்வளவு மென்மையாக பேசக்கூட வருமா? அமைதியாக அன்பு நிறைந்த குரலில் கொஞ்சி கொஞ்சி பேசவும் திகைத்தவள் அவனது முகத்தை கண்டே ஆக வேண்டும் என்கிற ஆவலில் குரல் வரும் திசையை நோக்கினாள். அவள் நின்றிருந்த மரத்திற்கு சற்று தள்ளியிருந்த ஒரு பெஞ்சில் அழகான ஒரு சிறுமி அமர்ந்திருக்க அவள் அருகில் கீழே மண்டியிட்டு அமர்ந்திருந்தவன் ப்ளீஸ் ப்ளீஸ்டா குட்டி என்று அவனது கன்னத்தை திருப்பி குழந்தையிடம் காண்பித்தான். கோபமும் குரூரமும் ரௌத்திரமும் ஆத்திரமுமாய் காட்சி தரும் கௌதம் முதன் முதலாக தன்னை கண்டபோது கூட எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் அவளது பேச்சுக்கெல்லாம் செவி சாய்க்காமல் வெளியே செல் என சட்டமாக கூறியவன். ஏன் இன்னமும் கூட அலுவலகத்தில் அவளை காண்கையில் அவனது முகம் ஏகத்துக்கும் வெறுப்பைத்தான் உமிழ்கிறது. அப்படி இருப்பவன் இன்று தன்னையும் தன் நிலையையும் மறந்து கஞ்சி போட்ட சட்டையைப் போல் எப்போதும் இருக்கும் அந்த விரைப்புத்தன்மையை கைவிட்டு இயல்பான சிரிப்புடன் முகம் முழுக்க சந்தோஷத்தில் ஜொலிக்க தானும் சிறு பிள்ளையாய் மாறி அந்த குழந்தையின் முன்னே மண்டியிட்டு அமர்ந்திருந்த காட்சியைக் கண்டு திகைத்து சிலையென நின்று விட்டாள்.
அந்த குழந்தை சிரிப்புடனே குனிந்து அவனது கன்னத்தில் முத்தமிட, பதிலுக்கு அவளை பற்றி தூக்கி இரண்டு கன்னங்களிலும் அழுத்தமாய் முத்தமிட்டான். எவ்வளவு அதிர்ஷ்டம் வாய்ந்த குழந்தை என அவளையறியாமல் உள்ளே தோன்றிய பெருமூச்சைக் கண்டு வியந்து போனவள் அதை பின்னுக்கு தள்ளி அவனை நோக்கினாள். குழந்தையை தூக்கி சுற்றி சிரிக்க வைத்தவன், போன வாரம் ஏன் குட்டி அங்கிளை பார்க்க வரவில்லை, அங்கிளுக்கு உன்மேல் கோபம் போ என்று கூற அந்த சிறுமி அதற்கும் சிரித்து, நான் அம்மா கூட யானை பார்க்க போனேன் அங்கிள் என்று கூற அவள் முகத்தில் இருந்த சாக்லேட்டை துடைத்தபடியே வேறு என்னவெல்லாம் பார்த்தீர்கள் என்று விசாரித்தான். அதன் பின் அந்த சிறுமி சொல்லும் கதைகளையெல்லாம் கேட்டு சிரித்தபடியும் கொஞ்சியபடியும் அவன் அமர்ந்திருந்ததைக் கண்டு ஆச்சரியமும் மகிழ்ச்சியுமாய் நோக்கினாள் நித்யா.